அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சங்கு வளையல் அதை பற்றி நம்ம சில தகவல்களை பார்ப்போம் இந்த பதிவில். இப்போது சங்கு வளையல், சங்கு வளையல்னால் எல்லாருக்கும் என்ன தெரியும்? சங்கு வளையல் வந்து மகாலட்சுமியுடைய அம்சம். இந்த வளையல் நம்ம போட்டோம்னா ரொம்ப நல்லது அப்படின்னு பொதுவான ஒரு கருத்து இருக்குது. இந்த சங்கு வளையல் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த சங்கு வளையல் வந்து ஒரு மங்களகரமான பொருளாக எல்லோரும் நினைப்பாங்க. எங்கன்னா பெங்காலில், நார்த்துலலாம் பார்த்தீங்கன்னா கையில் சங்கு வளையல், அந்த சங்கு வளையலோடு என்ன பண்ணுவாங்க, சிவப்பு கலர் வளையலும் சேர்த்து போடுவாங்க. அது வந்து அவ்வளவு வந்து நல்லது, உடம்புக்கும் நல்லது. அதாவது மகாலட்சுமியினுடைய அம்சமும் அதில் இருக்குது, தெய்வீக அம்சம் புரிந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சங்கு வளையலோட சிவப்பு வளையலும் சேர்த்து போடுவாங்க. சில பேருக்கு அந்த சங்கு வளையல் தான் திருமணத்தில் வந்து அவங்க மாங்கல்யமாக நினச்சி முதல் சங்கு வளையல் தான் மணப்பெண்ணுக்கு போடுவாங்க. இந்த பெங்காலியில் இன்னும் அந்த பழக்கங்கள் இருக்குது. இன்னும் அங்கே வந்து குடிசை தொழில் வந்து சங்கு அறுக்கிற தொழில் இன்னும் பண்ணுறாங்க அங்கே. இப்போ கொஞ்சம் அந்த தொழில் வந்து ரொம்ப நலிவடைஞ்சதுனால சங்குனுடைய விலையும் ஏறிடுச்சு. ராமேஸ்வரம் போனீங்கன்னா ஒரிஜினல் சங்கு உங்களுக்கு கிடைக்கும் ராமேஸ்வரத்தில். மற்ற இடத்துலலாம் ஒரிஜினல் சங்கு கிடைக்குமா என்னன்னு தெரியாது. ராமேஸ்வரத்தில் கிடைக்குதுங்க ஒரிஜினல் சங்கு. ராமேஸ்வரம் போனீங்கன்னா நீங்கள் ஒரிஜினல் சங்கு வாங்கிக்கலாம். இது நம்ம கையில் அணிவதன் மூலமாக நிறைய நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி ரொம்ப இருக்கும். இன்னொன்று வந்து நமக்கு வந்து எப்பவுமே ஒரு நல்ல சிந்தனைகள் இருக்கும் இந்த வளையல் நம்ம அணியும் பொழுது. இந்த சங்கு வளையல் என்ன சொல்லுவாங்க, அந்த கால அதாவது நிறைய ஆதி காலத்தில் சங்கு வளையல் தான் நம்ம வந்து முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கு நம்ம உதாரணமாக நம்ம திருவிளையாடல் படத்தில் கூட நீங்கள் அந்த டயலாக் கேட்டிருப்பீங்க. நக்கீரன் சொல்லுவார்ல, சங்கு அறுப்பது எங்கள் குலம், உங்கள் உன் போல் இறந்துண்டு வாழ மாட்டோம் அப்படின்னு சொல்லுவார் பாருங்க. உங்களை உனக்கு ஏது குலம், சங்கு அறுப்பது எங்கள் குலம், உனக்கு குலமே இல்லைன்னு சொல்லிட்டு நக்கீரன் சிவபெருமானை பார்த்து கேட்பார். அது மாதிரி நக்கீரர் வந்து சங்கு அறுக்கும் அந்த குலம், சங்கு அறுக்கிறதுக்குன்னே சில அவங்க அவங்க பரம்பரையாக வழி வழியாக பண்ணுறவங்க இருப்பாங்க. இது எப்படின்னா ஒரே சங்கில் அப்படியே அறுப்பாங்க. இது வந்து பிட்டு பிட்டாக ஜாயின் பண்ணுறதுலாம் கிடையாது. இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரே சங்கு தாங்க. இந்த சங்கில் என்ன பண்ணுவாங்க, அப்படியே அறுத்துருவாங்க. இதை வந்து பிட்டெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதுதான் இதனுடைய ரொம்ப ஹைலைட்டு. இங்கே பாருங்கள், இது ஒரே சங்கு தான். இந்த சங்கில் அப்படியே அறுத்து இந்த பண்ணுவாங்க. இந்த சங்குக்கு ஸ்டாண்டெல்லாம் கூட அழகாக வைக்கிது பாருங்கள். நம்ம இந்த சங்கை வந்து இப்படி தான் கவுத்தி வைக்கணுன்னுவாங்க. இப்படி ஓப்பனாக இப்படி மேல் பக்கம் பார்த்து வைக்கக்கூடாது, இப்படி அதுக்கும் ஒரு முறைகள் இருக்குது. இந்த சங்கு இது இந்த மாதிரி சங்கில் தான் அவங்க வந்து மொத்தமாக அப்படியே ஒரே பீஸாக அப்படியே இப்படி அறுத்து பண்ணுவாங்க இந்த சங்கெல்லாம். அந்த மாதிரி தெளிவாக பண்ணுறவங்க கிட்ட தான் நம்ம வாங்கணும். ராமேஸ்வரத்தில் அது கிடைக்கும். இன்னொன்று, நம்ம அந்த காலத்தில் இதில் குறுந்தொகையெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட அந்த பெண்கள் கணவன் இன்னும் வீட்டுக்கு வரல, இன்னும் போருக்கு போனவர் வெளிநாட்டுக்கு வியாபாரத்துக்கு போனவர் வரல என்னும்பொழுது அவங்களுடைய உடல் மெலிந்து அந்த வளையல் சொல்லும்போது சங்கு வளையல் அப்படியே கழண்டு வெளியே வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பவும் அது உதாரணம் காட்டியிருப்பாங்க நம்ம குறுந்தொகையில். நம்ம நக்கீர், நம்ம திருவிளையாடல் நக்கீரில் நம்ம பார்ப்போம். சங்கு வளையல் ரொம்ப முக்கியம். இன்னும் ரொம்ப முக்கியம் என்னென்னு கேட்டால், நம்ம சாதாரணமாகவே நம்ம நாடுகள்லேயே பயன்படுத்துகிற சொல்லி பெங்காலில் அதை வந்து ஒரு மாங்கல்யமாக ஒரு மங்கள பொருளாக இன்னும் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இங்கே நம்ம இதில் வந்து சீமந்தம் வளகாப்பு பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, சங்கு வளையல் போட்டு விடுவாங்க. ஏன்னா 7 மாதத்துக்கு அப்புறம் அந்த வயிற்றில் இருக்க குழந்தைங்களுக்கு வந்து அந்த காதுகள் கேட்க ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஆகும், இந்த சங்கு வளையல் போட்டோம்னா அந்த சங்கோட நம்ம எப்படி சங்கு காதில் வைக்கும்போது அந்த கடற்கரை அந்த அலையினுடைய ஓசை கேட்குது, அதே மாதிரி சங்கு வளையல் கையில் போட்டோம்னா அந்த குழந்தைங்களுக்கு அந்த கடலுடைய ஓசை கேட்குமா. அதனால் என்ன பண்ணுவாங்க, சங்கு வளையல் போட்டும்போது சங்கு வளையல் போட்டு விடுவாங்க. அதுக்கப்புறம் வெள்ளிக்காப்பு போட்டு விடுவாங்க. நீங்கள் கவனிச்சிருந்தால் தெரியும், எங்களுதுலேயும் முதல் சங்கு வளையல் தான் நாங்கள் போடுவோம். அவ்வளோ அருமையான தெளிவாக வாங்கினோம்னா நீங்கள் ராமேஸ்வரத்தில் வாங்கலாம், அதுதாங்க ரொம்ப தெளிவு. இந்த மாதிரி சங்கு நம்ம வந்து மகாலட்சுமி அம்சமாக நம்ம யூஸ் பண்ணலாம். இது வலம்புரி இடம்புரி சங்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இன்னொன்று வந்து மகாலட்சுமி நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் பதிவு போட்டிருக்கேன். இந்த மாதிரி மகாலட்சுமி அம்சத்துக்கு ஒரு சின்ன அஞ்சரை பெட்டி, மினி அஞ்சரை பெட்டி நான் இது இப்போ காட்டியிருப்பேன் உங்களுக்கு. அதில் என்னென்னா எல்லாமே மகாலட்சுமி அம்சம் ஃபுல்லாகவே அந்த அஞ்சரை பெட்டியில் இருக்கும். அதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், அடியில் ஒரு சங்கு வளையலே எங்கே வருங்க, அடியில் ஒரு சங்கு வளையலே நான் அழகாக ஒட்டிட்டு அதுக்கு மேலே ஃபுல்லாக வச்சுருப்பேன். இது ரொம்ப நிறைவாக இருக்கும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளோட சின்ன சின்ன சந்தோஷம் தானே. எல்லாமே மகாலட்சுமி அம்சம் இதில் வச்சுருப்பேன். நீங்கள் என்னுடைய பதிவு பார்த்தா தெரியும். மினி அஞ்சரை பெட்டின்னு சொல்லிட்டு போட்டு இதில் வந்து நான் மகாலட்சுமி அம்சமெல்லாம் வச்சுருப்பேன் நான். அது கடையில் சங்கு வளையல் இருக்குது. அது மாதிரி சங்கு வளையல் நீங்கள் எங்கே கிடைச்சாலும் வாங்கிக்க. இது நல்ல நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு இந்த சங்கு வளையலில் கிடைக்குங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ரொம்ப இது அணிஞ்சிருக்கும் பொழுது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்ல தூக்கம் வரும், நம்ம கூடவே மகாலட்சுமி தாயார் இருக்கிற மாதிரியே இருக்கும். அது இன்னொன்று வந்து இந்த சங்கு வளையல் என்ன பண்ணுவாங்க, கோயிலில் அம்மன் கோயில்லையும் நம்ம இவங்களுக்கு அம்மனுக்கு கொடுப்பாங்க, தானமாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போதும் ரொம்ப நமக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்குதுன்னு நமக்கு சொல்கிறாங்கங்க. அதனால் நீங்கள் சங்கு வளையல் கண்டிப்பாக கிடைச்சா வாங்குங்க. ஏன்னா இது ரொம்ப விலை அதிகம். அதனால் பார்த்து ஒரிஜினலாக பார்த்து உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். சங்கு வளையலோட சிவப்பு வளையல் போட்டால் இன்னும் ரொம்ப அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடியதுங்க. இந்த பதிவு அதில் சங்கு வளையலுக்காண்டு போட்ட பதிவுங்க. இதை பாருங்கள். இதை வந்து இந்த மாதிரி கிடச்சி ராமேஸ்வரம் போனால் கிடச்சா வாங்க வாங்க கையில் மாட்டிக்கங்க. நல்ல நாள், அதாவது டெய்லி போட்டாலும் நல்லது, அப்படி இல்லைனாலும் நல்ல நாட்களில் நீங்கள் வெள்ளி செவ்வாயில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். கோயில்களுக்கு போகும்போதும் இதை நீங்கள் போட்டுக்கலாம். தீபாவளி டயத்தில் பொங்கல்லாம் இதை போட்டால் ரொம்ப நல்லது, கைக்கே ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்காங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.